நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாலு பேர் நம்மளை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நம்ம வாழ வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. அப்படி வாழணும் அப்படின்னா நமக்கு தகுந்த ஒரு வேலையோ தொழிலோ இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய வழியை செய்தாலே போதும். கூடிய விரைவில் நல்ல வேலை கிடைத்து கை நிறைய சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நிறைய பேர் பார்த்தோன்னா மற்றவங்க அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உயரத்தில் நம்ம வாழணும், நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பொருளாதார சூழ்நிலையில் எங்கேயுமே சிக்கி தவிக்காம வாழ்க்கை ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை விருப்பம். அப்படி நல்ல வேலை கிடைத்து பொருளாதார நிலையில் மேம்பட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மன நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்ய வேண்டிய எளிய வழிமுறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு வழிமுறையை பின்பற்றினாலே போதும், கை நிறைய சம்பளம் கிடைத்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த ஒரு வழிமுறையை செய்வதற்கு நாள், கிழமை, நட்சத்திரம் அப்படின்னு எதுவுமே பார்க்கறதுக்கு தேவையே கிடையாது. நல்ல வேலை வேணும் அப்படின்னு தேடி கொண்டிருப்பவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, வேலை கிடைக்காம நிறைய நாள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய இடத்துக்கு இன்டர்வியூக்கு போகிறோம், ஆனால் எதுலேயுமே பாசிட்டிவ் ரிசல்ட் வரலை, வேலை கிடைத்தாலும் நம்ம கேட்கிற சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது.